என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இந்த இயற்கையோட நியதியை நாம் எதை கொடுக்குறோமோ அதை தான் திரும்ப பெறறோம். நாம் கொடுக்கறத தான் திரும்ப எடுத்துக்க முடியும். அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் இருக்குது, இன்பங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது, கலந்து கலந்து வருது. ஆனால் இதுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சில நேரங்களில் நம்ம நொந்துப்போம், நான் நிறைய பூஜை பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் கடவுள் எனக்கு கண் திறக்க மாட்டேங்கிறாரு, இவ்வளோ கஷ்டத்துலேருந்து நான் எப்படி மீளுவேன், அப்படியெல்லாம் நம்ம நிறைய தடவை யோசிக்கிறது உண்டு. ஆனால் இந்த யோசனை பண்ணி அதுலேருந்து வர தெளிவு என்ன தெரியுமா? இதுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாம் எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கிது. அதனால தான் நமக்கு தேவை என்ன? எல்லார்கிட்டேருந்தும் அன்பு வரணும், எல்லாரும் நம்மக்கிட்ட அன்பு காட்டணும், எல்லா காரியங்களும் எனக்கு வெற்றி பெறணும். இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இதை முதல்ல நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க பார்க்கணும். கொடுக்கும் பொழுது அது திரும்ப கிடைக்கும். ஏற்கனவே நம்ம கொடுத்தது தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ அனுபவிக்கும் போது இதுலேயும் துன்பம், கஷ்டம், வேதனைன்னு நம்ம திரும்பவும் வெறுப்புணர்வை கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சம் அதே வெறுப்புணர்வை நமக்கு திரும்ப கொடுக்கும். அதனால் இடுக்கண் வருங்கால் நகுக, கஷ்டம் வரும்போதும் சிரிச்சுக்கிட்டே அதை ஏற்றுக்கோ, நிச்சயமாக உன்னுடைய சிரிப்பு சந்தோஷமாக மாறும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அதை ஃபாலோ பண்ணுவோம். கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் சிரிக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிரிப்பு தாங்க பரிகாரம், இந்த மகிழ்ச்சி தாங்க பரிகாரம், வேற எந்த பரிகாரமும் செய்ய முடியாது. அதனால் சிரிப்போம், சந்தோஷமாக வாழ்வோம், நிச்சயமாக நமக்கு வெற்றிகள் தான். நன்றி, வணக்கம்.